அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் திருவிழா ஆரம்பம். அதாவது நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் வந்து தேர்தல் ஆணையத்தால் இன்னைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. வருகின்ற ஏப்ரல் 19 அன்னைக்கு தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்க போகுது. கிட்டத்தட்ட 7 கட்டமாக தேர்தல் வந்து நடக்க போகுது இந்தியா முழுக்க. அதில் முதல் கட்ட தேர்தல் வந்து எங்கே நடக்க போகுதுன்னா தமிழ்நாட்டில் நடக்க போகுது. இன்றைக்கி மார்ச் 16, இன்னும் 4 நாள் கழிச்சு, சரியாக 3 நாள் தான், 4 நாள் கூடாது. இன்றைக்கி கிட்டத்தட்ட இன்றைக்கி முடிய போகுது. மணி இப்போ 8 மணி ஆயிடுச்சு. 17, 18, 19, 20ஆம் தேதி வேட்புமனு தாக்கல், 27ஆம் தேதி வேட்புமனு கடைசி நாள் முடிவு, 28ஆம் தேதி பரிசீலனை, வாபஸ் பெறக்கூடிய 30ஆம் தேதி ஏப்ரல் 19 வந்து தேர்தல் தமிழ்நாட்டில் வந்து. இதில் பெரிய வியப்பு என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எல்லா கட்சியும் தேர்தலுக்கான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கு, நாம் தமிழர் கட்சியும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. நமக்கு கூடுதல் இன்னொரு சிறப்பான வேலைகள் இருக்குது. அது நமக்கு வந்து டஃப்பான வேலை. சொல்ல போனால் நமக்கு ஒரு சின்ன வந்து இல்லை, இன்னும் உறுதியான சின்ன நாம் தமிழர் கட்சிக்கு இல்லை. நமக்கான விவசாய சின்னத்திற்கான வழக்கு வந்து எப்போ வருதுன்னா உச்சநீதிமன்றத்தில் 26ஆம் தேதி தான் வரவே போகுது. அதற்குள்ளே எல்லாரும் வேட்பு மனு தாக்கல் பண்ணி முடிச்சிருப்பாங்க, அதிகபட்சம் எல்லாருமே முடிச்சிருப்பாங்க. அப்போ நமக்கான வழக்கே அப்போ தான் வரப்போகுது. அப்போ நமக்கான சின்னம் என்ன என்கின்ற கேள்வி இணையதளத்தில் கடுமையாக எழ ஆரம்பிச்சிருக்கு, அதிகமாக பகிரப்பட்டு இருக்கு. சீமானின் சின்னம் என்ன அப்படிங்கிறது. நம்ம சின்னத்திற்கு வந்து உண்மையிலேயே நம்ம சின்னம் புதிய சின்னம் வந்து மக்கள்கிட்ட பெரிய வரவேற்பு பெறப்போகுது. எதற்காண்டு எப்படி சொல்கிறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நமக்கு சின்னம் இல்லைங்கிறது முழுக்க முழுக்க பொதுமக்கள் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. நம்ம இப்போ புதுசாக எல்லா பக்கம் சுருட்டி அடித்து ஒட்டியிருக்கோம். எங்கள் தென்காசிலேருந்து எல்லா ஊர்லேயுமே அடித்து ஒட்டியிருக்கிறோம். சீமானின் சின்னம் என்ன, அங்கே வேட்பாளர் படம் போட சில பகுதியில் ஒட்டியிருக்காங்க, எங்கள் பக்கம் அப்படி தான் ஒட்டியிருக்கிறோம். சில பகுதியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அண்ணன் சீமானோட புகைப்படத்தை மட்டும் போட்டு ஒட்டியிருக்கிறாங்க. அப்போ நமக்கான கருத்தை மக்கள்கிட்ட போய் நம்ம வந்து ஏற்படுத்தி விட்ருக்கோம். என்னமோ சின்ன இல்லப்பா எங்கள்கிட்ட ஏதோ பிரச்சனை இருக்குப்பா, ஏதோ பண்ணிட்டாங்கப்பாங்கிறது எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்கு. சீமானின் சின்னம் என்ன என்கின்ற கேள்வி பொதுமக்கள்கிட்ட அதிகமாக இப்போ எழ ஆரம்பிச்சிருக்கு. இன்னொரு கட்டத்தில் இந்த தேர்தலை பற்றி நம்ம பொதுவாக பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வியப்பான விஷயங்கள் தேர்தல் முழுக்கவே இருக்குது. முதல் கட்ட தேர்தலே நம்ம தமிழ்நாட்டில் நடக்க போகுது. மொத்தம் 39 தொகுதி நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அதாவது பாராளுமன்ற தொகுதி மொத்தம் 39 தொகுதிக்கு முதல் கட்ட தேர்தல் ஒரே முறை நடந்து முடிஞ்சிருந்தாங்க. ஆனால் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய கர்நாடக மாநிலம் இருக்குது தெரியுமா, அங்கே 28 தொகுதி தான் மொத்தமே இருக்குது. பாராளுமன்ற தொகுதி மொத்தம் 28 தான். ஆனால் அங்கே தேர்தலை பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 முறை நடக்கு. இப்போ பார்த்துக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த ஒன்றரை மாசத்துல மட்டும் நாட்டினுடைய ஒன்றரை பிரதமர் மதிப்பிற்குரிய நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள 5 முறை வந்துட்டு போயிட்டார். நேற்றுக்கு வந்துட்டு போயிட்டார் கன்னியாகுமரிக்கு, அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி திருவண்ணாமலை வந்துட்டு போயிட்டார், அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சென்னைக்கு வந்துட்டு போயிட்டார். அப்படி குறுகிய காலகட்டத்தில் இந்த 1.5 மாதத்தில் மட்டுமே பிரதமர் நம்ம நாட்டிற்கு தமிழ்நாட்டிற்கு 5 முறை வந்துட்டு போயிருக்கார். எதற்காண்டி? தேர்தல் வரப்போகுதுங்கிறது அவருக்கு முன்னக்கூட்டியே தெரிஞ்சிருச்சு.
இங்கே தான் முதல்ல நடத்த போகிறாங்க அவருக்கு நல்லாவே தெரியும். அதில் என்ன பண்ணுறாங்க, முதலாக நம்ம தமிழ்நாட்டிற்கு அப்படி விரைந்து பிரதமர் மோடி வந்துக்கிட்டே இருக்காராம்மா. 5 முறை தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் வந்துட்டு போயிருக்காரு. இன்னொரு விஷயம், 100 வயதுக்கு மேற்பட்டவருடைய வாக்கு இந்த முறை இந்தியா முழுக்க 2.38 லட்சம் பேர் இருக்கிறாங்க, 100 வயசுக்கு மேற்பட்டவங்க. அதுக்கு பிறகு மின்னணு வாக்கு இயந்திரம் தெரியுமா, அது ரொம்ப ரொம்ப சேஃப்டியானதான் அப்படின்னு யார் சொல்லியிருக்கா தெரியுமா? தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார். 100% பாதுகாப்பானதான் இந்த மின்னணு வாக்கு வந்து நம்ம நம்பணும். தேர்தல் நடக்கிறது ஏப்ரல் 19, ஆனால் தேர்தல் முடிவு எப்போ வருதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜூன் 4. 51 நாள் வித்தியாசம் இருக்குது நமக்கும் அந்த தேர்தலுக்கு நம்ம வாக்கு செலுத்தலிருந்து 51 நாள் வித்தியாசம் இருக்குது. ஆனால் இவங்க சொல்கிறாங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ட்டு. நடக்கக்கூடிய விஷயமா? ஒரே மாநிலத்தில் கர்நாடகாவில் 2 முறை தேர்தல் வைக்கி, அதை விட அதிக தொகுதியில் கூட தமிழ்நாட்டில் 39 தொகுதி இருக்குது, அங்கே ஒரு முறை தான் வைக்கி. ஆனால் இவங்க பேசிக்கிடுவாங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ட்டு. 2100 பார்வையாளருக்கு வந்து நாடு முழுக்க வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க தேர்தல் நேர்மையாக நடக்குங்கிறதுக்காண்டி. எத்தனை பேர்? 2100 பேர் பார்வையாளர். அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. லஞ்சம் கொடுக்கீங்களா? எங்க நாங்கள் பார்வையாளர் தாங்க. எங்களை எதுக்கு நியமனம் பண்ணாங்க? நாங்கள் பார்வையாளர். லஞ்சம் கொடுக்கீங்களா? கொடுத்துட்டு போவாங்க. நாங்கள் பார்த்துக்கிட்டே இருப்போம். அடிதடி பண்ணிக்கிட்டு நாம் தமிழர் கட்சி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? அடிதடி பிரச்சனையா? நாங்கள் பார்த்துக்கிட்டே இருப்போம். ஏங்க பார்த்துட்டே இருக்கீங்க? நாங்கள் பார்வையாளருங்க. எங்க நாங்கள் ஒரு வழக்கு கொடுக்க, வழக்கு எடுத்துக்கோங்க. நாங்கள் அந்த வழக்கில் எடுக்க மாட்டோம். ஏன்? நாங்கள் பார்வையாளருங்க. பார்வையாளருக்கு மட்டுங்க, சும்மா பார்க்கறதுக்கு 2100 பேர் இப்போ நியமனம் பண்ணியிருக்காங்க நாடு முழுக்க. பெரிய விஷயம் இதெல்லாம் வந்து. மொத்தம் வாக்காளர்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவில் மொத்த வாக்காளர்கள் 96.8 கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இதில் ஆண் வாக்காளர்கள் 49.7 கோடி பேர் ஆண் வாக்காளர்கள், பெண் வாக்காளர்கள் 47.1 கோடி பேர் இருக்கிறாங்க. முதல் தலைமுறை வாக்காளர்கள் 1.8 கோடி. முதல் ஃபஸ்ட்டு வாக்காளர் இந்தியா முழுக்கவே 1.8 கோடி பேர் இருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய தேர்தலாக இந்த இந்தியாவில் வந்து இது வந்து நடக்க போகுது. இதில் பெரிய வியப்பு என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எல்லா கட்சியும் ஒரு தனக்கான கூட்டணிக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதிமுக அரோகதியில் போய்கிட்டு இருக்கு. யார் கூட கூட்டணிக்கு வரலாம், மன்சூர் அலிகான் வருவாரா இல்லை தேமுதிக வருமா என்கின்ற பெரிய எதிர்பார்ப்பில் அதிமுக ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கத்தில் இங்கே திமுகவுக்கு சில தொகுதிகள் கொடுத்திருந்தாலுமே வாரிசு அரசியலில் திமுகவில் கே நேரு பையனுக்கு எந்த தொகுதி கொடுக்கலாம், பொன்முடி மகனுக்கு எந்த தொகுதி கொடுக்கலாம், கனிமொழி அவர்கள் வந்து தூத்துக்குடியில் நேரடியாக ஒதுக்கப்பட்டுருச்சு. அப்போ இந்த மாதிரி திமுக பக்கம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு, வாரிசுக்கு எந்த சீட்டு கொடுக்கலாம்ட்டு. பிஜேபி ஆளே இருந்தாலும் ஆள் இல்லாத மாதிரி தானே. சரத்குமார்லாம் கட்சி கூட்டணி கழிச்சு கட்சிக்கே போகிறாருன்னா அப்போ அந்த கட்சி எவ்வளோ மோசமாக இருக்குன்னு பார்த்துக்கணும் பிஜேபி. அது ஒரு கட்டத்தில் இப்படி போய்கிட்டு இருக்கு. ஆனால் எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் 40 தொகுதிக்கு வேட்பாளர் நியமனம் பண்ணியாச்சு நாம் தமிழர் கட்சி.
கிட்டத்தட்ட நிறைவேறடைஞ்சிருச்சு அந்த பணி வந்து. அப்படி இருக்கிற சமயத்தில் சில தொகுதிகளில் கடுமையான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. சூரட்டி ஒட்டுறதுலேருந்து, களை பண்ணி கேட்கறதுலேருந்து, வாக்காளர்களை மக்களை சந்திக்கிறதுலேருந்து அப்படி பல கட்ட வேலைகள் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் களத்தில் கடுமையாக வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாம் பண்ணினாலும் நமக்கு ஒரு சிக்கல் இருக்குது. என்னன்னா நமக்கான சின்னம் இல்லை. சின்ன என்னப்பா, சீமான சின்னம் என்னப்பான்னு சொல்லி நம்மளும் ஒரு வாரமாக பேசிக்கிட்டே இருக்கிறோம். பேசும் பொருளாக வச்சுக்கிட்டு இருக்கோம். சொல்லப்போனால் நம்ம ஐடிவிங் அப்படிப்பட்ட ஐடிவிங் இருக்கிறதுனால நம்மளோட சின்னம் என்னங்கிறது கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம அந்த பேசும் பொருளாக இணையதளத்தில் வச்சு கடத்தி கொண்டு போய்கிட்டே இருக்கோம். ஆனால் உண்மையிலேயே சில தகவல்களை வச்சு பார்க்கும்போது நம்ம சின்னம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச சின்னம். உண்மையை சொன்னால் எல்லாருக்கும் தெரிஞ்ச சின்னம், எல்லா நடிகர்களும் பயன்படுத்திய சின்னம், எல்லா நடிகர்களும் அது வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அந்த சின்னனாலே ஏ அப்பா இந்த சின்னமாக நாம் தமிழர் கட்சி கிடச்சிருக்குன்ற இது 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 எப்படி அவங்க எடுத்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் எழும். பாமர மக்கள் இருந்து பயன்படுத்தாத ஆளே கிடையாதுங்கிறாங்க. அப்படிப்பட்ட சின்னம் அது ஒரு சீக்கிரட்டான சின்னம் வச்சுக்கோங்களேன். அது அது இப்போ விவசாய சின்னம் எல்லாருக்கும் டக்குன்னு கேப்சர் ஆகுதா? இப்போ ரெட்டை மேலூத்தரை தாண்டி விவசாயம் எல்லாருக்கும் விவசாய சின்னம், விவசாய சின்னம் அப்படி ஒரு கேப்சர் ஆகுது. அதே மாதிரி தான் இந்த சின்னம் பாமர மக்கள், நீங்கள் பெரிய பணக்காரனாக இருக்கலாம், நீங்கள் பெரிய ஆளாக இருக்கலாம், நீங்கள் யாராக இருந்தாலுமே அதை பயன்படுத்தியிருப்பீங்க. இல்லை நீங்கள் எந்த திரைப்படம் பண்ணாலும் சரிதான், தமிழ் சினிமாவில் அந்த அந்த காட்சி வராமல் நீங்கள் கடந்து போகவே முடியாது. அது நீங்கள் எந்த திரைப்படம் பார்த்தாலும் சரிதான், எல்லா உச்சபட்ச படத்தை நடித்த உச்சபட்ச நடிகர்கள் கூட அதை பயன்படுத்தியிருக்காங்க. ரஜினியாக இருக்கலாம், எல்லா நடிகர்களும் சொல்லாத ஆளே கிடையாது. எம்ஜிஆர்லேருந்து சிவாஜி கணேசன்ல இருந்து கமலஹாசன்ல இருந்து எல்லாரும் பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ நமக்கான சின்னம் வந்து அப்போ இவர்கள்லாம் பயன்படுத்தியிருக்காங்கன்னா இது நமக்கு பொதுமக்களுக்கு பாமர மக்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும், ஈஸியாக புரிஞ்சிடும். சொல்லப்போனால் இந்த ஈஸியாக இருக்கப்பா இந்த சின்னம் அப்படின்னு நடக்க போகுது. அண்ணன் சீமான் அப்படிப்பட்ட சின்னத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. விரைவில் அறிவிக்க போகிறாங்க. சுட சுட இருக்க போகுது சின்னம் வந்து. சின்னம் எப்படி இருக்க போகுதுன்னா சுட சுட தயாராகிட்டு இருக்கு. அந்த சின்னத்தை பார்த்து நம்ம ஈஸியாக எல்லாருக்கும் உடனே போய் தெரிஞ்சிருங்க. இணையதளத்தில் நீங்கள் பார்த்தாலே இந்த சின்னத்தை இவங்க எப்படிப்பா எடுத்தாங்க, இந்த சின்னம் எப்படி கேப்சர் பண்ணாங்க, இந்த சின்னம் எப்படி நாம் தமிழர் கட்சி பேருச்சுன்னு சொல்லி திமுக காரனும் சங்கி பிஜேபி கண்டிப்பாக கதறுவாங்க. அந்த சின்னத்தை முடக்கிட்டாங்க, இது ரொம்ப ஈஸியாக போயிருச்சு, நீங்கள் எங்கேனாலும் கொண்டு போயிடலாங்க. அப்படிப்பட்ட ஒரு சின்னங்க நீங்கள் எங்கெல்லாம் பார்ப்பீங்க, நீங்கள் எங்கே போனாலும் பார்ப்பீங்க. நீங்கள் அந்த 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 சின்னத்தை பார்க்காம நீங்கள் எங்கேயும் ஒரு நாளைக்கு கடந்தே போக முடியுங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டீங்கனாலே நீங்கள் வெளியே வாசல் விட்டு வெளியே போயிட்டீங்கனாலே அதை பார்க்காம நீங்கள் இருக்கவே முடியாது. அது யாராக இருந்தாலும் அது நீங்கள் பார்த்தான் செல்வீங்க. அது நிதர்சனமான உண்மை. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சின்னம் நமக்கு கிடைச்சிருக்கு. இனிமேல் அதை பார்த்தாலே அண்ணன் சீமான் முகம்தான். அண்ணன் சொல்லுவாங்க தெரியுமா, மங்கள முகம் இருக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா. இனி மங்கள கிடையாது, பிரைட்டாக இருக்கும், பிரைட்டாக பளிர்னு தெரியுமா நம்ம சின்னம் வந்து. அப்படிப்பட்ட சின்னம் சீமானை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. விரைவில் அறிவிக்கப்பட போகிறது. ஆர்வமாக இருங்க, ரொம்ப ஆர்வமாக எனக்கு இருக்குது. ஆனால் அண்ணன் சீமான் அறிவிக்கும் போது ஆரவாரமாக இருக்கும். தேர்தல் திருவிழா தான் நமக்கு வந்து. இது வந்து எல்லாருக்கும் தேர்தல் வந்து காசு கொடுக்கறது நமக்கு கிடையாது, ஒரு திருவிழா. ஒரு சொந்தக்காரங்கெல்லாம் பார்க்க போகிற மணிக்கு பழைய ஆட்கள் முழுக்க வேலை பார்க்குற முழுக்க பார்க்க போகிறோம். நம்ம வந்து சொந்தக்காரங்களை பார்க்கறத விட இணையாக நம்ம கட்சிக்காரங்க முழுக்க பார்க்க போகிறோம். நம்மளை தேடி ஒருத்தர் ரெடியாக நின்றுக்கிட்டு இருப்பான், அண்ணா உங்களை தான் நின்றுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒவ்வொருத்தங்க தேடி பார்க்க போகக்கூடிய சொந்தக்காரங்களை திருவிழா மாதிரி இந்த தேர்தலில் நம்ம சந்திக்க போகிறோம். பெரிய மகிழ்ச்சி. இந்த சின்னம் மக்கள்கிட்ட சீக்கிரமாக சென்றடையும். இந்த சின்னம் வந்து நம்ம சொல்கிறத விட நீங்கள் உங்களுக்கு ஒரு ஹைப் இருக்கா, அந்த ஹைப்பை சின்னம் கண்டிப்பாக போக்கும். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பொறுத்திருந்து பாருங்கள். மீண்டும் அடுத்தது ஒரு பதிவில் வந்து சந்திக்க. நன்றி, வணக்கம்.